ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கணவர் வந்து வேறொரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கவலையே வேண்டாம். இதோட அந்த கவலையை விட்டுருங்க. இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக நூறு சதவீதம் பலனளிக்கும். இது வந்து நீங்கள் வெளியில் எங்கேயும் போய் செய்ய வேண்டாம். காசு பணம் எதுவும் அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக செய்ய வேண்டாம். வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அதாவது நம் முன்னோர்கள் வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பரிகாரம் வழிமுறைகள் அது எல்லாமே செஞ்சு வச்சுருப்பாங்க. முன்னாடிலாம் வீட்டை விட்டு வீட்டிலையே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் வந்து செஞ்சு வச்சுருக்குறாங்க. முன்னெல்லாம் யாருமே வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. அதனால் வீட்டிலையே செய்யக்கூடிய பரிகாரம் தான். சரி, அப்படி அது என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னால், நாட்டு மருந்து கடையில் போய் அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது பொடி இருக்கும், அதில் குச்சும் இருக்கும். நீங்கள் வந்து அதிமதுரம் குச்சி வந்து கேட்டு வாங்குங்க. அது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, நீங்கள் பெரும்பாலும் நிறைய பேர் வசம்பு பார்த்துருப்பீங்க. அது ஒரு குச்சி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? இதுவும் அதுவும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒன்று போலயே தான் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, அவங்க அந்த குச்சியை கொடுப்பாங்க. அந்த குச்சியை வாங்கிட்டு வந்து வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த சாம்பிராணி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த கரண்டியில் அந்த குச்சியை வந்து பற்ற வச்சு விட்டு அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக வர்ற மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து சந்தோஷம் வந்து எப்போவுமே இருக்கும். உங்கள் கணவர் வந்து அந்த புகை அந்த புகைக்கு வந்து உங்கள் கணவருடைய மனசை வந்து மாற்றக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்குது. அந்த புகையை வந்து நீங்கள் சா ப ஒரு கற்பூரம் வச்சு பற்ற வச்சு அந்த நெருப்பில் வச்சு இது அந்த குச்சியை வச்சிங்கனாலும் புகை வந்துடும். இல்லை ஏதோ ஒரு அகல் விளக்கில் அந்த குச்சியை காமிச்சு அந்த நெருப்பு கொஞ்சம் எரிஞ்ச உடனே கரண்டியில் இது சாம்பிராணி கரண்டியில் வச்சு நீங்கள் வந்து எல்லா ரூமுக்கும் எடுத்துகிட்டு போங்க. அதாவது இதை வந்து குறிப்பாக நைட்டு வந்து செய்யுங்க. உங்கள் கணவர் வீட்டில் இருக்கிற டைம் பார்த்து செய்யுங்க. எல்லா ரூம்லேயும் அந்த புகையை காமிச்சிட்டு லாஸ்ட்டில் அந்த இதை கரண்டி எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டு பெட்ரூமில் கொண்டு வச்சிருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். உங்கள் கணவர் வந்து நிச்சயமாக மனசு மாறுவாங்க. மனசு மாறி உங்கள் வீட்டில் உங்கள் கூடயும் உங்கள் குழந்தைங்க கூடயும் நிச்சயமாக சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்து இருக்கலாம். நான் இந்த இதுக்காக நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட போய் நீங்கள் அங்கே சண்டை போட்டு இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் யாரையும் போய் பார்க்கணுன்ட்டு அவசியமே இல்லை. அமைதியாக எளிய முறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சிட்டாலே இந்த பரிகாரம் நூறு சதவீதம் நிச்சயமாக பதிலளிக்கும், பலனளிக்கும். அதனால் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை உங்கள் கணவர் வந்து மனசு மாறி உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்கள்கிட்டயே இருப்பாங்க. அந்த இது ஆட்டோமேட்டிக்காக அந்த புகையோட மகிமையினால் அவங்களுடைய உறவு துண்டிக்கப்படும்.